ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Kani's lifestyle video. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஆடி 18. ஸோ ஃபேமிலியோடு சேர்ந்து கப்லாங்கரை ஈஸ்வரர் கோயிலுக்கு போகிறோம். இன்றைக்கி அந்த vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
இதுதான் என்னோடய அப்பா அண்ட் இது என்னோடய பொண்ணு. நேம் வந்து யோஷிதா ஸ்ரீ. இவ தான் எங்கள் குட்டி தேவதை, எங்கள் வீட்டோட தேவதை, my angel அழகி. ஹாய் சொல்ல சொல்கிறோம், சொல்ல மாட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்கா. கோவிலுக்கு கொண்டு போகிறதுக்கு தேங்காய் பழம், பத்தி, சூடம் அண்ட் எல்லாமே. கோவிலுக்கு கிளம்பியாச்சு. இதுதான் என்னோடய அம்மா, அப்பா அண்ட் என்னோடய பொண்ணு. 3 பேரும் ஒரு வண்டியில் போகிறாங்க. பின்னாடி நான் ஒரு வண்டியில் போய்க்குவேன் தனியாக. அவள் பண்ணுற அட்டகாசம் பாருங்கள். அவளுக்கு பைக்கில் போகிறதுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே போவா அவள். இதாங்க நாங்கள் போகிற வழி. அவ்வளோ அழகாக இருக்கும். மழை பெஞ்சதுக்கு பசுமையாக இருக்குது, மனசுக்கு நிம்மதியாக இருக்குது இந்த இடத்தையெல்லாம் பார்க்கும்போதே. எங்கள் ஏரியா ஃபுல்லாக தென்னை மரம் தாங்க அதிகம். எல்லாத்துக்கும் அவங்கவுங்க ஊர் ஸ்பெஷல். அதே மாதிரி எனக்கு எங்கள் ஊர் அவ்வளோ ஸ்பெஷலுங்க. பைக்கில் போகிறது நம்மளோட குட்டி தங்கம்தாங்க. எங்கள் அம்மா அப்பா கூட போயிட்டுருக்கா. அவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருந்தா. கை தட்டிட்டு, தென் என்னை பின்னாடி பார்த்து பாய் சொல்லிட்டு என்னவே பார்த்துட்டு போயிட்டுருந்தா. அவள் கூட சேர்ந்து நானும் என்ஜாய் பண்ணிகிட்டே போயிட்டுருந்தேன். ரொம்ப எல்லாம் கேப்சர் பண்ணணும்னு நினச்சேன். பட் நானும் பைக் ஓட்டிகிட்டே போயிட்டுருக்கங்காட்டி எல்லாமே கேப்சர் பண்ண முடியலங்க. கோயிலுக்கு போகிறதுக்காக வெத்தலை பாக்கு வாங்க கடையில் நின்னோங்க. அங்கே அவங்க கடையில் இருக்கவங்க நம்ம பாப்பாவை பார்த்துட்டு பிஸ்கெட் எடுத்து கொடுத்தாங்க. அதை வச்சு தான் அவள் விளையாடிட்டுருக்கா. இதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸ். ஒரு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் வாக் தான் கோயில் வந்துடும். முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே நிறையா பொம்மை கடை, வளையல் கடை எல்லாமே நிறையா போட்டிருக்காங்க. குழந்தைங்களுக்கு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறையா பலூன்ஸ் எல்லாமே இருக்குங்க. இந்த கோயில் வந்து கப்லாங்கரை அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குங்க. இது வந்து ஈஸ்வரன் கோயில். ஆடி 18 அப்போ எங்கள் ஊர் சைடு இருக்கவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு தான் வருவாங்க. அவ்வளோ விசேஷமாக இருக்குங்க இந்த கோயில். கோயிலுக்கு வந்தாச்சுங்க. உள்ளே போய் நான் வீடியோ எடுக்கலைங்க. முன்னாடியோட ஜஸ்ட் ஸ்டாப் பண்ணிட்டேன். சுற்றி உங்களுக்கு காமிச்சிட்டு உள்ளே போய் சாமியை ஃபோட்டோ எடுக்கலைங்க. ஏன்னா உள்ளே கூட்டமாகவும் இருக்கும். நம்ம போய் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. அதனால் நான் முன்னாடியே ஸ்டாப் பண்ணிட்டேங்க. என்ட்ரன்ஸ் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். சுற்றி பசுமையாக அழகாக இருக்குங்க கோயில். கோயிலோட கோபுரங்க இதெல்லாம். தென் நாங்கள் அன்னதானத்துக்கு போய் அன்னதானம் வாங்கி திருப்தியாக சாப்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோங்க. வெளியே வந்ததும் பொம்மை கடையெல்லாம் நிறையா இருந்துச்சு. ஜஸ்ட் உங்களுக்கு கிளிப் ஆட் பண்ணியிருக்கேன். இயரிங்ஸ் நிறையா இருந்ததுங்க. பொண்ணுங்களுக்கு எப்பவுமே ஜிமிக்கி கம்மல்னா அவ்வளோ பிடிக்கும். அதே மாதிரி தான் எனக்கு வாங்குறனோ இல்லையோ போய் பார்த்துருவேங்க நானும் எல்லா கம்மலையுமே.
90s கிட்ஸோட ஃபேவரட் பொம்மை மிட்டாய்ங்க இது. வாட்ச் மாதிரிலாம் செஞ்சு கொடுப்பாங்கல்ல அது.
அடுத்து பலூன் பொம்மை கடைக்கு வந்தோங்க. நம்ம குட்டி பாப்பாக்காக ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளிப் எடுத்தேன். அப்போ எடுத்த கிளிப் தாங்க உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இங்கே நிறைய இருந்துச்சுங்க. குட்டி குட்டி பிளாஸ்டிக் ஜாமானம், டப்பாங்க, அந்த மாதிரி நிறையா இருந்தது. நாங்கள் அதெல்லாம் எதுவும் வாங்கலை. பட் பாப்பாவுக்கு பொம்மை வாங்கினங்காட்டி எடுத்தோங்க இந்த கிளிப்ஸ் எல்லாமே. வீடியோவில் ஆட் பண்ணுறதுக்காக எடுத்த கிளிப்புங்க இதெல்லாம். அதே மாதிரி பிளாஸ்டிக் பூ நிறையா இருந்துச்சுங்க. ரோஸு, மல்லிப்பூ, அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக கனகாமரம் அந்த மாதிரி இருந்தது. ஒரிஜினல் பூ மாதிரியே இப்போ எல்லாமே பிளாஸ்டிக்லேயும் வந்துருச்சுங்க. நாங்கள் பாப்பாவுக்கு பொம்மை, பலூன் மட்டும் வாங்கிட்டு கோயிலேருந்து கிளம்பிட்டோங்க வீட்டுக்கு. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாத்தையுமே பார்க்குறேன். அது வரைக்கும் tata, bye bye. Thanks for வாட்சிங் த வீடியோங்க. Thank you.